Hi students, welcome back to Learning Journey. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கடுகு போட்டு, கடுகுக்கு அப்புறம் வெங்காயம், அப்புறம் வந்துட்டு உப்பு, சாம்பார் பொடி போட்டுட்டு இந்த வேக வச்சு தோல் உரித்து பாருங்கள். ரொம்ப தோல் வந்து ரொம்ப சாஃப்ட். இங்கே பாருங்கள், வேக வச்சு இப்படி இப்படின்னா வந்துடுது பாருங்கள் தோல் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம இருக்கிறத இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கோம். இதில் நான் வந்து 8 பீசஸில் 4 பீஸ் எடுத்துருக்கேன். மிச்சம் 4 பீஸ் வந்துட்டு நான் வந்துட்டு அடுத்த குழம்புக்கோ இன்னொரு நாள் பொரியலுக்கோ யூஸ் பண்ணிக்குவேன். சரிங்களா? இப்போ வந்துட்டு இதில் கடுகு வெடிச்சாச்சு. உப்பு இது வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயத்துக்கு உப்பு போடணும். நம்ம உப்பு போட்டு beetroot வேக வச்சாலும் ரசத்துக்கு உப்பு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லலைன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் மறந்தாலும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ வணங்கிட்டுருக்கு. இப்போ நான் இதுக்கு மேலே இது பண்ண போகிறேன், beetroot போட போகிறேன். எல்லாம் போட்டு ஒட்டு மொத்தமாக வதக்கிட்டு உங்களுக்கு பொரியலாக காமிக்கிறேன்.